Hi viewers, இந்த விண்வெளியில் மிகப்பெரிய ஒரு void, அதாவது நத்திங்னஸ், ஒன்றுமே இல்லாத ஒரு இருள் சூழ்ந்த பரப்பு காணப்படுகின்றது என்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த விண்வெளி என்பதே முழுமையாக நத்திங் தான், ஒன்றுமே இல்லாத இருள் சூழ்ந்த ஒன்றுதான். என்ற போதிலும் ஆங்காங்கே பல்வேறு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கெலக்சிகள் காணப்படுகின்றன. அந்த கெலக்சிகளில் உள்ள நட்சத்திரங்களும் பிளானட்ஸ்களும் அவற்றிற்கு ஒளி தருகின்றன. என்ற போதிலும் இந்த கெலக்சிகளுக்கு இடையில் மிக பெரிய ஒரு void எனப்படும் இடைவெளி காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த பிரபஞ்சத்தில் மிக பெரிய கெலக்சிகளுக்கு இடையில் காணப்படும் ஒரு void தான் bootes void என கூறப்படும் ஒன்றுமே இல்லாத நத்திங், அதாவது டார்க்காக இருள் சூழ்ந்த பிரதேசமாக காணப்படும் வெற்று வெளியாகும். இந்த bootes void என்பதற்கு கிரேட் நத்திங் என்றும் கூறுவார்கள். இது எமது பூமியிலிருந்து சுமார் எழுநூறு மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த bootes void என்பதை சூழ்ந்து பல கெலக்சிகள் காணப்படுகின்றன. என்றாலும் இந்த bootes void என்பதின் உள்ளே அது மொத்தமாக இந்த bootes void என்பது மொத்தமாக சுமார் இருநூத்தி ஐம்பதிலிருந்து முன்னூற்றி முப்பது மில்லியன் லைட் இயர்ஸ்கள் பறந்து விரிந்த ஒரு ஸ்பேஸினை கொண்டுள்ளது. சுமார் முன்னூறு மில்லியன் லைட் இயர்ஸ் பறந்து விரிந்த அந்த ஸ்பேஸிற்கு உள்ளே சுமார் இரண்டாயிரம் தனித்தனி கெலக்சிகள் காணப்படலாம். எமது மில்கிவே போன்ற இரண்டாயிரம் தனித்தனி கெலக்சிகள் காணப்படலாம். என்ற போதிலும் இந்த bootes void எனப்படும் ஒன்றுமே இல்லாத டார்க்கான பிரதேசத்தில் சுமார் அறுபது கெலக்சிகள் மட்டுமே அவதானிக்கப்பட்டுள்ளன. இந்த bootes void என்ற வெற்று வெளியான இந்த ஸ்பேஸில் உள்ள பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அவதானிக்கப்பட்டது முதன் முதலில். அந்த ஆண்டு முதல் இதுவரை இந்த bootes void தொடர்பாக அதிகமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தான் இந்த bootes வாய்டிற்கு உள்ளே அறுபது கெலக்சிகள் மட்டுமே காணப்படுவது நிரூபிக்கப்பட்டது. சுமார் இரண்டாயிரம் கெலக்சிகள் காணப்பட வேண்டிய அந்த பரப்பில் அறுபது கெலக்சிகள் மட்டுமே காணப்படுவது என்பது இது எவ்வளவு பெரிய நத்திங்கான ஒரு டார்க்கான ஒன்றுமே இல்லாத ஒரு வாய்டாக இருக்கும் என்பதை எமக்கு புலப்படுத்துகின்றது. எமது மில்கிவே கெலக்சி இந்த bootes வாய்டில், அதாவது இந்த bootes வாய்டில் அறுபது கெலக்சிகள் இருப்பதாக கூறினோம். அந்த அறுபது கெலக்சிகளுக்கு இடையில் மிகப்பெரிய தூரம் காணப்படும். எமது மில்கிவே கெலக்சி இந்த bootes வாய்டில் அமைந்திருந்தால் எமது மில்கிவேயை தவிர வேறு ஏதாவது கெலக்சிகள் இருப்பதை நாம் கண்டுபிடிப்பது மிகவும் அரிதாக இருக்கும். ஏனைய கெலக்சிகளை நாம் மிக சக்தி வாய்ந்த தொலைக்காட்டியின் ஊடாக கூட அவதானிக்க முடியாத தொலைவில் இருக்கும். எங்கு நாம் பார்த்தாலும் எமது மில்கிவே கேலக்சியை தவிர்த்து வெறும் இருள் சூழ்ந்த டார்க்கான பிரதேசமாகவே இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். உண்மையில் எமது மில்கிவே கேலக்சியை சூழ்ந்து அருகருகே பல என்ட்ரோமீடா உட்பட பல கேலக்சிகளும் பல கேலக்சி கிளஸ்டர்களும் காணப்படுகின்றன. அதனால் அந்த கோடிக்கணக்கான கேலக்சி கிளஸ்டர்களை நாம் மில்கிவே கேலக்சியிலிருந்து அவதானிக்கின்றோம். ஆனால் பூட்டீஸ் வாய்டில் உள்ள ஒரு கேலக்சியில் வாழும் ஒருவர் அவதானிப்பது இருளை மட்டுமே. தனது கேலக்சியை தவிர வேறு கேலக்சிகளை காண்பது மிகவும் அரிதான கடுமையான காரியமாக இருக்கும். ஆகவே இவ்வாறு இந்த விண்வெளியில் இந்த பூட்டிஸ் வாய்ட் போன்ற வாய்ட்கள் நிறைய நிறைய உள்ளன. வாய்ட் என்பது வெற்று வெளி, ஒன்றுமே இல்லாத ஒரு பிரதேசம் என்றுதான் அர்த்தம். இவ்வாறான கேலக்சிகள் பல கேலக்சிகள் காணப்பட வேண்டிய இடத்தில் ஒன்றுமே இல்லாத வெளியாக இந்த யூனிவர்ஸில் சில பிரதேசங்கள் காணப்படுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது விஞ்ஞானிகளுக்கு. இந்த முழு ஒப்சர்வபிள் யூனிவ யூனிவர்ஸ் என கூறப்படும் இந்த புலப்படக்கூடிய முழு பிரபஞ்சத்திலும் இந்த பூட்டிஸ் வாய்ட் எனப்படும் ஒன்றுமே இல்லாத வெற்று வெளியானது சுமார் இரண்டு சதவீதம் அளவில் உள்ளது என்பது அது எவ்வளவு பெரிதான ஒரு பிரதேசம், எவ்வளவு எவ்வளவு பெரிதான ஒரு வெற்று வெளி என்பதை எமக்கு எடுத்து காட்டுகின்றது. இது போன்ற ஆச்சரியமான இன்னும் வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.